இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு மதர் தெரேசா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, if you judge people you can't love them. ஒரு மனுஷனை நீங்கள் ஒரு தீர்ப்போட பார்த்தீங்கன்னா அவர்களை நீங்கள் வந்து பாசமாக பார்க்க முடியாது, அவர்களுக்கு பாசம் கொடுக்க முடியாது. என்னுடைய தோற்றத்தை வச்சு இவர் இப்படி தான், ஒருத்தருடைய பார்வையை வச்சு இவர் இப்படி தான், ஒருத்தரை முதல்ல பார்த்த உடனே இவர் இப்படி தான் நமக்கு தோணும், சொல்கிறதுக்கு தோணும் நமக்கு. அதனுடைய பேர் தான். அதாவது அவரை பற்றி ஏற்கனவே தெரியாது, அவரை பற்றி எந்த விதமான அறிமுகம் கிடையாது, அவர்கிட்ட பெரிய அளவுக்கு நமக்கு இன்ட்ராக்ஷன் இருந்திருக்காது, பேச்சுவார்த்தைகள் இருந்திருக்காது. ஆனால் அவர் கோவப்படுறதை பார்த்துட்டு இவர் கோவக்காரர்னு எனக்கு தெரியுமில்ல, இவர் கோவப்படுறார் அதனால இவர் கோவக்காரர், இவர் சிரிக்கிறார் அதனால இவர் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபர், இவர் வந்து நக்கல் அடிக்கிறார் அதனால இவர் நக்கலான மனிதர், இவர் வந்து இப்படி தான், இந்த பொண்ணு இப்படி தான், இந்த பையன் இப்படி தான், இந்த டீச்சர் இப்படி தான், இந்த பயிற்சியாளர் இப்படி தான், இந்த ஆர்கனைசேஷன் இப்படி தான், இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாம் ஒரு தீர்ப்பு எழுதுவோம்ல, அது தவறு. அப்படி பண்ணுறதுனால நமக்கு இன்னும் ஆழமாக போக முடியாது, ஆழமாக படிக்க முடியாது, ஆழமாக நம்மளால் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண முடியாது, ஆழமாக எதுவுமே நம்ம மனசுக்குள்ளே போகாது. ஏற்கனவே மனசுக்குள்ளே என்ன வந்துச்சுன்னா அந்த தீர்ப்பு வந்துச்சு, அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு, அந்த கண்ணோட்டம், அந்த மனோபாவம் இருக்கும்போது மேலே மேலே இன்னும் போக முடியாது, மேலே மேலே இன்னும் வளரவும் முடியாது. அதனால் பாசமும் காட்ட முடியாது. பாசம் காட்ட வேண்டிய நபராக இருக்கலாம், நட்பு வைக்க வேண்டிய நபராக இருக்கலாம், நல்ல மனிதனாக இருக்கலாம், திறமசாலியாக இருக்கலாம். ஆனால் உங்களுடைய ஜட்ஜ்மெண்டல் மைண்ட் அது எல்லாம் தடுக்குது. பார்த்த உடனே ஒரு தீர்ப்பு வேண்டாம், பார்த்த உடனே ஒரு ஜட்ஜ்மெண்ட் வேண்டாம்.